இன்றைக்கு நம்மளோட கிச்சனில் நம்ம பார்க்க போகிறது முளை கட்டின பயிரை வச்சு நம்ம பணியாரம் பார்க்க போகிறோங்க. இந்த ஹாட் பாக்ஸில் எப்படி முளை கட்டுறதுன்னு ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஹாட் பாக்ஸில் முளை கட்டுறது ரொம்பவே சுலபமாக கூடங்க. இப்போ இந்த பணியாரம் எப்படி பண்ண நம்ம பார்த்துடலாம் வாங்க. இதுலேருந்து ஒரு கப் போல் இப்போ முளை கட்டின பயிர் எடுத்துருக்கோங்க ஹாட் பாக்ஸ்லேருந்து. மிக்சர் ஜாரில் நம்ம முளை கட்டின பயிர் அதை சேர்த்துக்கலாங்க. இதோட பார்த்தீங்கன்னா காரத்துக்கு 2 பச்சை மிளகா, தண்ணி எதுவும் இல்லாமல் சும்மா ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துடலாங்க. பாருங்க, இது போல் ஒரே ஒரு சுற்று தான் எடுத்து சுற்றுனா இந்த டெக்ஸ்டரில் இருக்கணும். அப்போ தான் பணியாரம் பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஆட்டிட வேண்டாம், நல்லா மை மாதிரி ஆகிடும். ஒரே ஒரு சுற்று. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்தாச்சு. இதில் ஒரு அரை கப் போல் ரவை சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப் போல் புளிச்ச இட்லி தோசை மாவு சேர்த்துக்கிறேங்க. ஒருவேளை உங்ககிட்ட இட்லி தோசை மாவு இல்லைன்னா அரை கப் ரவை சேர்த்தோம் பார்த்தீங்களா, அரை கப் தயிரும் அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் போல் ஜீரகம். இட்லி தோசை மாவில் வந்து உப்பு இருக்கும், அதனால ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் அரிசி மாவு தயிர் சேர்க்க தந்தா அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி விட்டு நம்ம நல்லா கலந்துடலாங்க. தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சம் திக்காக கலந்துடலாம், அப்போதான் பணியாரத்துக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்தாங்க. அந்த தோசை மாவு கரெக்டாக இருந்தது. இந்த அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இதுக்கு நடுவே இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ரவை சேர்த்துருக்கிறதுனால ஒரு 10 நிமிஷம் கண்டிப்பாக ஊறணும். தாளிக்கிற பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கடுகு உளுந்து, பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது. சும்மா லேசாக வதக்கி விட்டால் போதும், நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நம்ம பச்சை மிளகா பச்சை பயிலே நம்ம சேர்த்து அரைச்சிட்டோம். அப்படி இல்லாட்டி இதில் கூட கட் பண்ணி நம்ம சேர்த்து மாவுல கலந்துடலாம். வெங்காயம் கலர் லேசாக வதங்கினா போதுங்க. இப்போ இந்த தாளிப்பை பணியாரத்தில் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லித்தலை கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டோங்க. அடுத்து பணியார சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் கல் நல்லா சூடாயிடுச்சு. 10 நிமிஷம் ஊறதுக்கு அப்புறமா பணியார சட்டி வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்குங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டெக்ஸ்டருக்காக தான் நம்ம வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கிறோம். இந்த பக்கம் திருப்பி போட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும்ங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்துட்டுங்க. இதை ரிமூவ் பண்ணிடலாம். சுவையான ரொம்பவே ஹெல்த்தியான முளைக்கட்டின பச்சை பயிர் வச்சு நம்ம பணியாரம் ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அல்லது சிற்றுண்டியாக கூட நம்ம எடுத்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Ramya's Cooking மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.